என் நெஞ்சில் குடிக்கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, Siragadikka Aasaiயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு மனோஜ் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன இது இப்படி நாளுக்கு நாள் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, அதுவும் வரையில் ஒரு வக்கீலை கொண்டாந்து கூட்டிக்கிட்டு வர்றாங்க, வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு நம்மளை போட்டு அலப்புறானே, ஐயோ எல்லாம் காசு போகுதே மானம் போகுதே, ஐயோ இவங்க இன்னைக்கு மட்டும் இல்லை இன்னும் போக போக எத்தனை பொருள் கேட்க போகிறாங்கன்னு தெரியலையேன்னு பயங்கர போ அப்படியே ஒரு ஃபுல்லாக போதையில் இருக்க மாதிரி மயங்கி போய் மாடிக்கு போகிறான். ஆனால் இங்கே முத்து பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏன்னா நம்ம பொண்டாட்டியை வந்து ரொம்பவே மட்டமாக பேசிட்டாங்களே சீதா, அதை கிளியர் கட்டு பண்ணிட்டாங்க. அருணுக்கு வந்து நல்ல நோஸ் கட் பண்ணிட்டார் இல்லையா, அந்த சந்தோஷத்தில் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு மாடிக்கு போகிறாங்க. இங்கே ரவி ரவி வந்து என்ன பண்ணுறாரு, பொண்டாட்டி நம்மளை புரிஞ்சிக்கவே இல்லைங்கிற சோகத்தில் அங்கே போகிறாங்க. அங்கே மூணு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ முத்து மட்டும்தாங்க ஸ்டெடியாக நல்ல மனசோடு இருக்கிறாரு. அப்போ தான் பார்க்குறாங்க மனோஜ் ரொம்ப புலம்பி தள்ளுறாங்களா, டே என்னடா உனக்கு என்னதான்டா பிரச்சனை, உனக்கு எப்போத்தாண்டா பிரச்சனை தீரும் அப்படின்னு மனோஜ் மனோஜை பார்த்து முத்து கேட்குறாரு. உடனே ரவி வந்துட்டு ஏன் கேட்குற, அவன் ஃபுல் போதையில் இருக்கான் அப்படிங்கிற மனோஜ் பார்க்குறாங்க. ஏன்டா நீங்கள் ரெண்டு பேரும் என்னை பார்த்தா கிண்டலாக பண்ணுறீங்க, இப்போ ஒரு உண்மையை சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்ததை பூரா சொல்கிறாங்க. இந்த மாதிரி டிவி ஃப்ரிட்ஜு அது இதுன்னு வாங்கிட்டு போகிறாங்கடா, என் காசும் போச்சு, இப்போ பொருளும் கேட்குறாங்க, மேற்கொண்டு மூணு லட்சமும் கேட்டாங்க, நான் எல்லாத்துக்கும் சரின்ட்டேன், இப்போ பொருள் ஒன்றுன்னா கேட்குறாங்களே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ தான் முத்து பார்க்குறாங்க, ஏன்டா உண்மையிலே அவன் மூணு லட்சம் பணம் எடுத்திருப்பானா தெரியலையே, அந்த நம்பர் லாக்கர் நம்பரு யார் யாருக்கு தெரியும், எனக்கும் ரோஹிணிக்கு மட்டும்தான், அப்படி இருக்கல அவன் எப்படி எடுத்தான், நீ அவன் மேலே பழி போட்ட அப்படின்னு முத்து கேட்க, தெரியலையே அப்போ பணம் எடுத்தது யாரு யாருன்னு தெரியலையே, டேய் நீ எடுத்தியா இல்லை உன் பொண்டாட்டி எடுத்துச்சா, டேய் நான் முத்து நான் ஏன்டா எடுக்க போகிறேன் ஏன் பணத்தை அப்படிங்கிறாங்க. அப்போ மீதி இருக்கிறது உன் பொண்டாட்டி தான் அப்படிங்கிறாங்க. தெரியலேடா யார் எடுத்தான்னு அப்படின்னு முத்து புலம்ப, சரி விடு இப்போ நான் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க முத்தும் ரவியும். அதுக்கப்புறம் ஃபோனை போடுறாங்க. டேய் அவன்கிட்ட நம்பர் இருக்கா, அந்த ராஜா ராணியா கூஜா கூனியா அதை சொல்கிறா, அவங்க பேரை அவங்க பேரை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்பரை போடுறாங்க. போட்டுட்டு ஹலோன்னு சொல்லி பேசுகிறாங்க. முத்து ஐடியா கொடுக்குறாரு, அதே மாதிரியே பேசுகிறாரு. பேசையில் பார்த்தீங்கன்னா யார் நீங்கள் அப்படிங்கிறாங்க. என்னம்மா கண்ணு சௌக்கியமா அப்படிங்கிறாங்க. என்ன யார் நீங்கள் அப்படிங்கிறாங்க. அட ஏம்மா கேட்குற, நான் அந்த கடையில் ஆட்டையை போடலான்னு நான் நல்லா அம்மாஞ்சி மாதிரி நடித்து வேஷம் போட்டு அங்கே வந்து இருந்து பணத்தையும் தூக்கிட்டேன் மூணு லட்சத்தை. அடுத்து எடுத்து காசை வாங்கலாம் தூக்கலாம் அப்படி காயை நகர்த்தலான்னு பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் என்னை விட பழைய கில்லாடியாவில் இருக்கீங்க. இப்போ தினைக்கு வந்து ஒவ்வொரு பொருளாக வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, எப்படிரா எப்படிரா மூளையை அப்படி யூஸ் பண்ணுறீங்க, பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி சேர்த்துருவோமா அப்படிங்கிறாங்க. டேய் யாரா நீ, எதுக்குடா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிறாங்க. அதான் தெரியுமே, கேமராவில் எல்லாமே இருக்குது, நான் பார்த்துட்டேன், அந்த மனோஜ் வந்து எதுவுமே உன் பொண்டாட்டிக்கிட்ட பண்ணியிருக்க மாட்டான், எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கியா, பணம் இப்போ மூணு லட்சம் எடுத்துட்டேன், அடுத்து இன்னும் கூட்டணி சேரலான் இருக்கேன், ஆனால் நீ பொய்யா உன் பொண்டாட்டி மேலே பழி போட்டது எனக்கு எல்லாம் தெரியும், உன் பொண்டாட்டி அவன் தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டேன், இதெல்லாம் வச்சு அப்படி ஹே என்னடா பண்ண போகிற? ஆமாம் அந்த மனோஜ் ஒரு முட்டாள் தான், என் பொண்டாட்டிட்டு அவன் தங்கச்சின்னு கூட ஏன் ஒரு ரெண்டு செகண்ட் கூட பேசுனதே இல்லை, அது நல்லா தெரியும் தான். ஆனால் அவன் ஒரு கேனையன், அதை வச்சு தான் காய நகத்தை பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு பொருளாக வாங்குறோம், மூணு லட்சம் வாங்கினோம், அதை நீனு மூணு லட்சம் எடுத்துட்டில, அப்புறம் என்ன இப்போ எதுக்கு புதுசாக வந்து கால் பண்ணுற அப்படிங்கிறாங்க. இங்கே பார், நீ பொய் சொல்லி நாடகம் ஆடினது எல்லாமே எனக்கு தெரியும், அதனால இந்த இந்த கடையில் நடந்த ஒரு மாதம் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்தது போனது என்னென்ன பண்ணீங்க அவ்வளவும் நீங்கள் பேசுனது, இந்த கடையை எப்படி ஆட்டையை போடலாம் அப்படி நீங்கள் நினச்சது எல்லாமே என்கிட்ட இருக்குது. அப்படியே நான் கொடுக்கட்டா, மனோஜிட்ட கொடுக்கட்டா? கொடுத்தா எனக்கு எவ்வளோ காசு தருவேன் தெரியுமா? இல்லை போலீஸில் கொடுக்கவா அப்படிங்கல. ஐயோ நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படிங்குது ராஜாவராணியை. சரி பண்ண வேணான்னா என்ன, அப்போ நீ எனக்கு எவ்வளோ தர்ற? உனக்கு நான் என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது? இப்போ என்கிட்ட ஒரு லட்ச ரூபா தான் இருக்குது, அப்போ ஒரு லட்சத்தை கொடு, அடுத்து அவன் எவ்வளோ காசு தரணும் அதை எனக்கு தான் தரணும். அட பாவி, நானே பிச்சை எடுத்தேன், அதை நீ எடுக்கிறியா பிச்சு பிச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, போலீஸுக்கு போய் களி திங்கிறியா இல்லை காசை கொடுக்குறியா? நீ எப்படி மனோஜை மிரட்டின அதே தான் நானும் அப்படிங்கிறத தான் நினைக்கிறாங்க ராஜாவும் ராணியும். பாத்தியா, இதைத்தான் காலத்தின் கர்மா அப்படிங்கிறது. ஒருத்தங்களுக்கு நம்ம செஞ்ச நம்ம ஒரு நன்மையோ தீமையோ செஞ்சால் அது நமக்கு வரும் அப்படிம்பாங்களா? இப்போ மனோஜ் எப்படி மிரட்டினாங்களோ அதே மாதிரி தான் உமானம் போயிடும் மரியாதை போயிடும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா மிரட்டினாங்க, மானம் பெருசா பணம் பெருசான்னு. அதே மாதிரி அவங்களும் அதாவது முத்து சொல்ல சொல்ல ரவி சொல்கிறாங்க, நான் பணம் கொண்டு வந்துடுறேன்னு மறுநாள் ஒரு இடத்த சொல்கிறாங்க, அங்கே கொண்டுட்டு போகிறாங்க பணத்தை. மனோஜ் பார்க்குறாரு, டே முத்து தேங்க்ஸ்டா, எப்படா உனக்கு இந்த மாதிரிலாம் ஐடியா தோணுது அப்படிங்கிறாங்க. சரி விடு வா, நான் வாங்கி தரேன் விடு வா வா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக போகிறாங்க. அங்கே போய் நிற்கிறாங்க. கரெக்டாக அங்கேருந்து வந்துடுறாங்களா, வந்த கேட வாங்கின பணத்தை வாங்கிடுறாங்க. பார்த்தா கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, ரவியும் முத்தும் வேறு மாறு வேஷம் போட்டி போட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. வர்றாங்க, யார் இது அப்படிங்கிற ஃபோன் பண்ணிக்கிட்டு நாங்கள் தான் இந்தா அவங்க உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக போகிறாங்க ராஜாவராணியும், இந்தா பணம், இனிமேல் வந்து எதையும் நீங்கள் போட்டு கொடுக்கக்கூடாது, சரி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடு அப்படிங்கிறாங்களா. கொடுக்குறோம் கொடுக்குறோம், உங்களுக்கு நான் கொடுக்குறத விட உங்கள் மாமியார் வீட்டில் போனீங்கன்னா நிறையா கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே போலீஸ் வருது. கரெக்டாக வந்து லாபமாக பிடிச்சிடுறாங்க. ஐயோ டேய் பாவி, இல்லை நாங்கள் இல்லை அப்படி இப்படின்னு பதறாங்க. என்ன நாங்கள் இல்லை, என்ன நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடங்கடா ஸ்டேஷனுக்கு, எவ்வளோ பெரிய பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க, அயோக்கிங்களா பொறுக்கிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடறாங்க. அதுக்கப்புறம் யாரா இவங்க அப்படின்னு, டேய் நீங்கள் யாருமே இல்லையாடா இங்கே வேலை பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் அதுகளுக்கு தெரியுது. அப்போ பார்த்தீங்கன்னா ரவியும் முத்தும் மேக்கப்பை கலைக்கிறாங்க. பார்க்குறாரு மனோஜும் அப்படியே அட பாவிங்களா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு ராஜா ராணியும் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க, கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் இருந்துட்டு ரொம்ப தேங்க்ஸ்டா முத்து அப்படின்னு சொன்னோன்னே, தேங்க்ஸ்லாம் இருக்கட்டும், நீ இப்படி எவ்வளோ நாளைக்குடா பணத்தை இழந்துட்டே இருப்ப, ஏன்டா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, என்ன முத்து நல்லது பண்ணிட்டு மறுபடியும் திட்டுற அப்படிங்கிறாரு மனோஜ். அதுக்கப்புறம் இங்கே பாரு, நான் சொல்கிறேன் அந்த பாஸ்வேர்டு நம்பரு உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் தான் தெரியும், நீ பணம் எடுக்கலைன்னா உன் பொண்டாட்டி தான் எடுத்துருக்கணும் அப்படிங்கல. டேய் அவள் எடுத்தா என்கிட்ட சொல்லுவாடா, அவள் பொய் சொல்ல மாட்டா. என்னது என்னது பொய் சொல்ல மாட்டாளா? சரி சரி விடு, சொல்லியிருக்காதான் இல்லைங்களே. டேய் ஒன்று ரெண்டு பொய் இல்லைடா, எக்கச்சக்கமான பொய், நீ கண்ணை மூடி நினச்சி பாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவியும் சொல்கிறாங்க, ஆமாடா மனோஜ், அவங்க யாரோ சிட்டியா டொட்டியா அவங்ககிட்ட வேற பணம் வாங்கியிருக்கு, அம்மா நகை வாங்க சொன்னதுக்கு கடை வாங்கி வாங்கினேன்னாங்க, அதுக்கப்புறம் தொலைஞ்சு போனதுக்கு மறுபடியும் அம்மாவுக்கு ஒரு லட்சம் மறுபடியும் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த காசு இதெல்லாம் எங்கேயோ கடை கடைன்னு வாங்கியிருக்கணும், அதான் சொன்னாங்களே சிட்டிக்கிட்ட கடை வாங்கியிருந்தேன் அப்படின்ட்டு, அதை அடைக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கணும், எடுத்திருக்கணும், உனக்கு தெரியக்கூடாதுன்னு நடிக்குது. ஆமாம் நீ போலீஸுக்கு போகிறேன்னு சொன்னியா, என்ன சொன்னா? போலீஸா? அதெல்லாம் போகக்கூடாது, ஐயோ வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்குமே பார்லரம்மா அப்படிங்கிறாரு முத்து. டே முத்து ஆமாடா போலீஸுன்னு சொன்னாலே வேணாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பணத்தை கொடுக்க ஒத்துக்கிட்டதே என் பொண்டாட்டி தாண்டா, பாத்தியா எவ்வளோ பெரிய அறிவாளி, ஆனால் பணத்தை கொடுக்க ஒத்துக்கிறான்னா அப்போ போலீஸுக்கு போனால் தான் மாட்டிக்குவேன்னு நினைக்கிறா அப்படிங்கல. ஏண்டா அப்போ அவள் தான் எடுத்திருப்பாங்கய்யா, கன்ஃபார்ம்டா, சேச்சா அப்படிலாம் எடுத்துருக்க மாட்டாடா, அப்போ நீ போலீஸுக்கு போ, உன் பொண்டாட்டி எடுக்கலன்னு தெரியுதுல, போலீஸுக்கு போ, யார் எடுத்தான்னு கண்டுபிடிக்கட்டும், அவங்களாம் அரை மணி நேரத்தில் கண்டுபிடிப்பாங்கடா அப்படின்னு முத்து சொல்ல, நிஜமாவா? அப்போ ஒருவேளை அவள் தான் எடுத்தான்னு வந்துட்டா எடுத்தான்னு வந்துட்டா அதுக்கப்புறம் நீ ஸ்ட்ரிக்டாக இருந்துக்கடா, ஏமாத்த சோனகிரியா இருக்காதடா, ஏற்கனவே ஒருத்தன் உனக்கு லெட்ரு கொடுத்துக்கிட்டே இருந்தானா உன்னை சுற்றி இருக்கவங்கனால உனக்கு ஆபத்துன்னு, உன்னை சுற்றி இருக்கிறது யாருடா, உன் பொண்டாட்டி தானே அப்படின்னு முத்துவும் ரவியும் சொல்கிறாங்க. அப்படியே மண்டையை போட்டு குழப்பிக்கிறாரு. ரொம்ப குழப்பிக்காதடா, உன் பொண்டாட்டி உண்மையே சொல்லாத சிகாமணி இல்லடா, மலேசியா மாமா, மலேசியா பணக்கார அப்பா ஜெயிலில் இருக்கிறாங்க, முந்நூறு கோடி பணம் இருக்கு, அப்பப்பப்பா எம்போட்டு அளந்து விட்டா, அவ்வளவும் ஃப்ராடு அவ்வளவும் போயிடுச்சு. அப்படியே நகை வாங்கினே என்னென்ன பண்ணுச்சு, கடைசியாக போய் சிட்டி ஆளை விட்டு என்ன அடிக்க விட்டு கமுக்கமாக இருந்துச்சு, அம்புட்டு வேலை பண்ணியிருக்குடா, அதனால் எல்லாம் பண்ணியிருக்க வாய்ப்புண்டு, நீ வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. பணத்தை கையில் கொடுத்துட்டு மனோஜுக்கு அப்படியே குழம்பி போகிறாரு. அப்போ ஒருவேளை இவ தான் பண்ணியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு, சேச்சா நம்ம பொண்டாட்டி அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டா, அதனால இது யார் எடுத்தான்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வந்துட்டு தாங்க இங்கே சொல்கிறாங்க ரோஹிணிட்ட. ரோஹிணிக்கு அள்ளு விடுது, ஏன் போலீஸுக்கு போனேன் ஏன் போலீஸுக்கு போனேன் அப்படின்னு ரூம்குள்ளே இருந்துட்டு கத்துறாங்களா. அப்போ தான் பார்க்குறாரு, போலீஸுக்கு போனால் உனக்கு என்ன பயம், நீ ஏன் பயப்படுற, நீ என்ன பணம் எடுத்தியா ஆ அப்படின்னு தூக்கி வாரி போடுது. ஐயோ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னுட்டு, ஆ அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. கடை பேர் கெட்டு போயிரும்ல, என்ன கடை பேர் கெட்டு போயிடும், கடையில் திருடினது யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா போலீஸுக்கு தான் போகணும், இதெல்லாம் எல்லா இடத்துலையும் நடக்குதான், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோன்னே இங்கே படபடப்பாக அப்படி துடிக்கிறாங்க ரோகிணி. அதை கரெக்டாக அப்படியே பீரோல் கண்ணாடியில் பார்க்குறாரு, அந்த இதில் பார்க்குறாங்க. அப்போது இவ தான் எடுத்திருப்பாளா, முத்து சொன்ன மாதிரி இவ தான் ஃப்ராடா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் இப்படியே ஒரு மாதிரியா போகிறாரு. கரெக்டாக போலீஸும் வருதுங்க. என்ன ஃப்ரெண்ட் போலீஸுக்கிட்ட ரோஹிணி மாட்டுவாங்களா தப்பிப்பாங்களா கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.